श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் 206. சமுச்சிதமபிஷேகம் பாதுகே பிராப்னுவத்யாம் त्वयि विनिपतितानां देवि तीर्थोदगानां ध्वनिरनुगतमन्त्रः सीततां कोसलानां शमयितुमलमासीत् சங்குலான் ஆர்த்தநாதான். பதபதார்த்தம். தேவி பாதுகே விளங்கா நிற்கின்ற பாதுகையே, சமுச்சிதம் தகுந்ததான, அபிஷேகம் பட்டாபிஷேகத்தை, பிராப்னுவத்யாம் அடைந்திருக்கின்ற, துவயி உன்னிடத்தில், வினிபதிதானாம் விழுந்திருக்கின்ற, தீர்த்த புண்ணிய தீர்த்தங்களுடைய, உதகானாம் ஜலங்களுடைய, அனுகத பின் செல்லப்பட்டிருக்கின்ற, மந்திரஹா மந்திரங்களை உடைத்தாயிருக்கின்ற, துவனிகி சப்தமானது, சீததாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற, கோசலானாம் கோசல தேசத்து ஜனங்களுடைய, சங்குலான் நிரம்பியிருக்கின்ற, ஆர்த்தநாதான் வருத்த சப்தங்களை, சமயித்தும் போக்கடிப்பதற்கு, அலம் சமர்த்தமாக ஆசீத்து ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஒரு கவிதார்க்கிக சிம்மம் அப்படின்ற அந்த பேருக்கு வந்து தார்க்கிக சிம்மம்ங்கிறது மற்ற கிரந்தங்களில் தெரியும். ஒரு கவியாக இவர் எப்படி கவி சக்கரவர்த்தியாக இருக்கார் அப்படின்றத, கவி சிம்மமாக இருக்காருங்கிறத பாதுகா சகஸ்ரத்தில் நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியறது. இந்த ஒரு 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 விஷயத்தை சுவாமி சாய்க்கிறார் கவிதை நடையில், அதாவது ஒரு ஒரு காவியமாக அதை உருவகப்படுத்துகிறாருன்னா அதை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். இப்போ என்னென்னா, பட்டாபிஷேகத்தோட ஜலம் அந்த பாதுகை மேலே பட்டாபிஷேக ஜலத்தை சேர்க்கும்போது ஒரு சப்தமானது உண்டாருது, இந்த ஜலம் விழற சப்தம். அதுவும் மந்திரங்களின் ஒலி அப்படின்ற சப்தமும், இந்த ரெண்டு சப்தமும் ரெண்டு ஒலியும் என்ன பண்ணித்து அப்படின்னா, ஜனங்களோட வருத்தம் அப்படின்ற ஒரு சப்தம், அதாவது புலம்பல், ஐயோ ராமன் இல்லையே தசரதன் இல்லையே அப்படின்ற அந்த புலம்பல், அந்த சப்தத்தை போக்கித்து அப்படிங்கிறார். ஏன்னா அவளுக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது. தசரதன் போயிட்டாருங்கிற வருத்தம் ஒரு பக்கம், பரதன் மேலே கோபம் முதல்ல, அப்புறம் பரதனை பார்த்த ஆச்சரியம், ஆனாலும் ராமனோட பிரிவு தாங்கலை. இந்த மாதிரி ஜனங்களுக்கு சோகத்துக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் அவள் புலம்பின்டே இருக்கா, ஐயோ இப்படி ஆயிட்டே இப்படி ஆயிட்டேன்னு. இப்போது இந்த பாதுகை பட்டாபிஷேகத்தும் போது சேர்க்கப்பட்ட ஜலமும் பாதுகை பட்டாபிஷேகத்தும் போது சொல்லப்பட்ட மந்திரங்களோட அந்த ஒலியும் இந்த ஜலத்தோட சப்தமும் அந்த மந்திரங்களோட ஒலியும் சேர்ந்து இவாளோட புலம்பல் சப்தத்தை தீர்த்தது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார். இப்போது இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தான்னா, ராமனை பிரிஞ்சு புலம்புற புலம்பல் இல்லாமல் பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தமானது அந்த புலம்பலை போக்கித்துன்னு சொல்கிற மாதிரி, பெருமாளை பிரிஞ்சு இந்த பூலோகத்துக்கு வந்த இந்த ஜீவாத்மாக்கள் அப்படியே புலம்புறது, எப்போ நம்ம பெருமாளை போய் சேர போகிறோம்னு இந்த ஜீவாத்மாவானது தவிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வருத்தத்தோடு கூடிய அந்த சப்தங்களை ஆழ்வார்களின் தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லப்படுற பாசுரங்களானது அந்த பாசுரங்களில் இருக்கிற ஒலிகளின் மூலமாக, அந்த வார்த்தைகளின் மூலமாக நமக்கு போக்கடிக்கிறது அப்படிங்கிறது தான் இதுக்கான சுவாபதேசமாக அமையிறது. நல்ல ஆச்சாரியர்களை அடைந்தவர்களுக்கு பெருமாளுடைய பிரிவினால் உண்டாகும் துன்பம் கிடையாது அப்படின்னு சொல்கிறது. இப்போது நமக்கு நம்ம இந்த தசாவதாரங்கள் பற்றி வாசிக்கும்போது சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுவா ஆழ்வார்கள்லாம். ஒரு கிருஷ்ணன் வந்து எப்படி வெண்ணையை திருடினான் அப்படின்றத ஒரு பாசுரங்கள் மூலமாக எவ்வளோ அழகாக அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி அந்த கிருஷ்ணனை தான் வளர்க்கலையேன்ற தேவகியோட புலம்பலை ஒரு பாசுரங்கள் மூலமாக நமக்குள்ளே செலுத்துறது. அப்படி அந்த பீரியடில் திரேதா யுகத்துலேயோ துவாபர யுகத்துலேயோ நான் இல்லையே, இந்த கலியுகத்தில் இப்படி கஷ்டப்படுறேனேன்ற வருத்தம் நமக்கு வரக்கூடாதுன்னு அப்படி கண்ணெதிர்க்க கொண்டு வந்து நிறுத்துறதுன்றது தான் ஆழ்வார்கள் நமக்காக கொடுத்துருக்கிற நம்மளுடைய பாக்கியம். அந்த மாதிரி ஒரு ஒரு பிக்சரைஸ் பண்ணக்கூடிய, விஷுவலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் இல்லை, சப்தங்களை கூட எப்படி நமக்கு கொடுத்துருக்கா அப்படின்றது வந்து நிஜமாவே ஒரு அதிசயமான விஷயம். அதாவது இப்போ பாற்கடலை கடையிறது அப்படின்னா நம்ம கண்ணை மூடினோம்னா விஷுவலைஸ் பண்ணிட முடியும். ஆனால் அந்த பாற்கடலை கடையும் போது ஏற்படுற சப்தமானது எப்படி இருந்ததுன்னு கூட நமக்கு ஆழ்வார் கொடுத்துருக்கார். ஆறு மலை கெதிர்ந்தோடு மொழி அற ஊறு சுலாய் முலை மலை தேக்கும் மொழி கடல் மாறு சுழன்றழைக்கின்ற ஒலி அப்பன் சாறுபட அமுதம் கொண்டனான்றே அப்படின்னு. அதாவது அந்த அந்த மலையை தூக்கி கடலில் போடும்போது ஒரு சப்தம், இவ்வளோ பெரிய கடலில் அவ்வளோ பெரிய மலையை தூக்கி போட்டால் எப்படி ஒரு சப்தம் வந்திருக்கும். அந்த மலையை வாசுகின்ற பாம்பால் கடையும் போது அந்த வாசுகினால் வர அந்த சப்தம், அந்த பாம்போட அந்த உசு உசுன்ற வர சப்தமும், இந்த மலை தேயறதுனால உராயறதுனால வர சப்தமும் அது எப்பேற்பட்டதாக இருக்கும். அதுக்கு மேலே எங்கள் பெருமாள் அந்த அமுதத்தை கொண்டு வர்றதுக்காக எப்படி பாடுபட்டார்னு சொல்கிற பாசுரமாக இதை நமக்கு கொடுத்துருக்க. அந்த ஒலியை கூட நம்மளால் அந்த பாசுரத்தை நம்ம ஒரு மனசு ஒருமுகப்படுத்தி நம்ம உட்காந்து கேட்டு பார்த்தோம்னா அந்த ஒலியை கூட நம்மளால் உணர முடிகிற அளவுக்கு நமக்காக அப்பேற்பட்ட பாசுரங்களை கொடுத்து பெருமாளை விட்டு நம்ம பிரிஞ்சு இருக்கோன்ற வருத்தமே தெரியாத அளவுக்கு நமக்கு வந்து ஆழ்வார்கள் கொடுத்துருக்கா.
அப்படி ஒரு ஒரு விஷயம் நடக்கிறதுன்றதை கண்ணு முன்னாடி நிறுத்துறது மாதிரி அந்த சப்தத்தை கூட நமக்கு உணர்ற அளவுக்கு பாசுரங்கள் நமக்கு கொடுத்துருக்கான்னா நம்ம பேரில் எவ்வளோ காருண்யம் அவளுக்கு. இப்போது இந்த ஸ்லோகத்தை பார்த்தோன்னா பாதுகைக்கு பட்டாபிஷேக ஜலம் சேர்றது, மந்திர ஒலியானது கேட்கறது, இதில் ஜனங்களோட புலம்பல் சத்தம் அடங்கித்து அப்படின்றது. இது நம்ம பார்த்தோன்னா இது மாதிரி நம்மளால் எங்கே சேவிக்க முடியும் அப்படின்னா கோவிலில் திருமஞ்சனத்தும் போது நமக்கு சேவிக்க முடியும். பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கும், அப்போ வந்து புஷ்யசுக்தம் சேவிப்பா, ஒரு பக்கம் ஆழ்வாரோட நீராட்டமாகும். அந்த அந்த ஒலிகளுக்கு நடுவில் பெருமாளுக்கு அந்த திருமஞ்சனத்தை சேவிக்கும் போது பாதுக பட்டாபிஷேகம் சேவிக்கலன்னு நமக்கு குறையே வேண்டாம். அதை நமக்கு இன்றளவும் நம்மளால் அதெல்லாம் அனுபவிக்க முடியுது. பெருமாளுக்கு அங்கே வைகுண்டத்தில் எப்படி நடக்குமோ அதை மாதிரி இன்றைக்கும் நமக்கு அர்ச்சையில் பெருமாளை சேவிக்க முடியறது அப்படின்னா இது நமக்கு எதிராஜர் கொடுத்த வரம் நமக்கெல்லாம். இந்த மாதிரி கோவிலில் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறது, அதுக்கான வழக்கங்களை ஏற்பாடு பண்ணுறது, பெரியவா எவ்வளோ ரசித்து ரசித்து இதெல்லாம் நம்மளுக்கும் கிடைக்கணும்னு எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான்னு. ஆக இந்த ஜீவாத்மாக்களுக்கு பெருமாளை விட்டு இருக்கோன்ற ஒரு கவலையே இல்லாத அளவுக்கு ஆழ்வாரோட பாசுரங்களானது நமக்கு அந்த குறைய தீக்கிறது அப்படின்னு சொல்கிறது இதோட சுவாபதேசமாக அமையிறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகையோட பட்டாபிஷேக ஜலமானது ஜனங்களோட புலம்பல் சத்தத்தை நிறுத்தித்து, மந்திர சப்தமும் பாதுகையோட பட்டாபிஷேக ஜலம் சேர்ற சப்தமும் இதே தான் திருமஞ்சனத்தும் போதும் நமக்கு ஆகுது. அதனால தான் பெருமாளோட திருமஞ்சனம் சேவிக்கிறது அவ்வளோ விசேஷம். இந்த பெருமாளோட திருமஞ்சன சப்தத்துக்கும் அந்த மந்திர ஒலிகளுக்கும் நடுவில் நம்ம மனசு புலம்புற புலம்பல்ங்கிறது தீந்தே போயிடும், அந்த சப்தமானது அடங்கியே போயிடும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்த வந்த ஒரு ஸ்லோகமாக இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.